Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை அது மட்டும் இல்லைங்க, பஞ்சமி திதி. செவ்வாய்க்கிழமையில் வளர்பிறையில் வர பஞ்சமி திதியை வந்து நாக பஞ்சமி, கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு ரொம்ப விசேஷங்க. அந்த நாளோடு சேர்த்து இந்த நாகப்பஞ்சமி கருட பஞ்சமி வர்றதும் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி காலையில் செவ்வாய் ஓரையில் வீட்டில் சிம்பிளாக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு ரொம்ப ஒரு சந்தோஷமாக போயிட்டு நகையை மீட்டுட்டு வந்துட்டேங்க. அந்த நகை வந்து தங்கையோட நகை, தங்கச்சி நகை தான் வந்து நான் என்னுடைய அவசர தேவைக்காக வீடு கட்டும்போது கொஞ்சம் காசு வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அவகிட்ட வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதுக்காக ஒரு சீட்டும் போட்டு வச்சுருந்தேங்க. அந்த சீட்டை எடுத்து நகையை மீட்டு கொடுத்துறதுக்காக தான் ஒரு ஐடியா. ஒரு வருஷம் டைம் கேட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்து அவளுக்கு காலேஜுக்கு, பையனை வந்து காலேஜில் சேர்க்கணும். அதுக்கு வந்து டொனேஷன் வந்து 5 லட்ச ரூபா கொடுக்கணும், ஃபீஸ் வந்து 2 லட்சம் இப்படின்னு அவளுக்கு வந்து பண தேவை இருந்தது. அவளுக்கும் வேறு வழி கிடையாது. என்கிட்ட கேட்க முடியாத அவள் வந்து காசுக்காக அலைஞ்சிட்டு இருக்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, அந்த சீட்டை தள்ளி எடுத்து 4 லட்ச ரூபா வந்ததுங்களா, அதை கட்டிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 63,000 ரூபாய் தேவைப்பட்டது. என்கிட்ட இருக்கிற சின்னதாக ஒரு நகையை எடுத்து போய் வச்சுட்டு நகையை வந்து மீட்டுட்டு வந்துட்டேங்க. செவ்வாய்க்கிழமையில் போயிட்டு நகையை மீட்டுட்டு வந்தேன். செவ்வாய்க்கிழமையே அவங்க கையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் வீட்டுக்கு. அவள் வந்து புதன்கிழமை போய் வச்சுட்டு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. நம்ம நகை வந்து அடமானத்தில் இருந்தாலுமே நம்ம எப்பயாவது மீட்டுக்கலாம். பட் மற்றவங்களோட நகை வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை மீட்டு கொடுத்தணும். அதுவும் அவங்களுக்கு ஒரு அவசர தேவை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம மீட்டு கொடுத்தே ஆகணுங்க. நம்ம என்ன தான் நம்ம நகைக்காக சீட்டு போட்டிருந்தாலுமே அந்த நகைக்காக போகுமா அப்படின்றது நமக்கு தெரியாது. அதுக்கு ஏதாவது ஒரு எதிர்பாராத செலவு நமக்கு வரும். அந்த மாதிரிலாம் எதுவுமே வராமல் நகைக்காகவே போட்டு அந்த நகையை மீட்டு அவங்க கையில் கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காலையில் போயிட்டு நகையை மீட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு ஈவினிங் வந்து இந்த பூஜை பண்ணிக்கிறாங்க. பொதுவாக வளர்பிறையில் வர பஞ்சமி அன்னைக்கு வராகினை வழிபாடு நம்ம தொடர்ந்து செஞ்சுப்போம். என்னுடைய வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து நாக பஞ்சமி, கருட பஞ்சமி, அது மட்டும் இல்லை செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால எங்கிட்ட இருக்கிற மகாலட்சுமி தாயார், அதோடு வந்து பெருமாள் தம்பதி சமேதரராகவும் முருகரையும் வேலையும் வராகி அம்மனையும் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு வந்து இன்றைக்கி செவ்வரளி பூக்களால் அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. பொதுவாக வந்து கருட பஞ்சமி அப்படின்னா பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. எப்படி வந்து பிரதோஷத்தில் சிவ வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி நந்தி பகவான்கிட்ட நம்மளுடைய வேண்டுதலை சொன்னோம் அப்படின்னா எப்படி சிவபெருமானுக்கு போகுமோ அதே போல் பெருமாளை வழிபாடு செய்யும்போது கருடாழ்வார்கிட்ட சொன்னாலே நேராக பெருமாளுடைய காதுக்கு அது போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல பெருமாள் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா கருட பகவானை வணங்கிட்டு அவருடைய அனுமதியோடு தான் போய் பெருமாளை வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்றைக்கி வந்து கருட பஞ்சமி அப்படின்றதுனால கருடரோட ஃபோட்டோவோ கருடரோட சிலையோ நிறைய பேர் வீட்டில் இருக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பெருமாள் ஃபோட்டோக்கும் பெருமாள் சிலைக்குமே நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். முடியும் அப்படின்றவங்க இன்றைக்கி வந்து கோவிலுக்கு போயிட்டு, அதாவது பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு கருட பகவானை வணங்கிட்டு அதோட பெருமாளையும் வணங்கிட்டு வரலாம். துளசி மாலை கட்டி போகிறது, நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷங்க. இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால வெற்றிலை தீபம் பொதுவாக ஏற்றுறது. இன்றைக்கி பஞ்சமி திதியோடு வர்றதுனால 5 வெற்றிலை எடுத்து அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னா துளசி இலைகள். அந்த வெற்றிலைக்கு மேலே துளசி இலைகள், துளசி இலைக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயம் வச்சு இன்றைக்கி தீபம் ஏற்றிக்கிறேங்க. இந்த தீபம் வந்து எல்லாருக்கும் சேர்ந்தது, வராகி அம்மனுக்கும் சேர்ந்தது, பெருமாளுக்கும் சேர்ந்தது, முருகப்பெருமானுக்கும் சேர்ந்து தான் இந்த தீபத்தை ஏற்றிக்கிறாங்க. 5 முக தீபம் ஏற்றிக்கிறேன். பொதுவாக பஞ்சமி திதியில் 5 முக தீபம் ஏற்றுறது தான் என்னுடைய வழக்கம். 5 முக தீபம் இல்லாத பட்சத்தில் 5 அகல் விளக்குகள் தனித்தனியாக கூட ஏற்றிக்கலாங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு துளசி இலைகள் பறிச்சுட்டு வந்திருந்தேன். நம்ம தோட்டத்திலேயே இருக்குது. தோட்டம் மீன்ஸ் வந்து நம்ம தொட்டியில் வச்சுருக்குறோங்களா, அதை கொஞ்சம் பறித்து எடுத்துகிட்டு வந்து சுத்தமாக அலசிட்டு அதை வச்சுட்டு அதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயம். இப்போ துளசி இலைகள் இல்லாத பட்சத்தில் மருதாணி இலைகள் இருந்தால் கூட வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நாம் பூஜைக்கு பயன்படுத்துகிற எந்த பொருளாக இருந்தாலும் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அது சுத்தமாக நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணினால் கழுவுனாங்க. இப்போ 5 ரூபாய் நாணயம் நம்ம பர்ஸ்லேருந்து எடுத்தாலும் சரி, இல்லை எங்கேருந்து எடுத்தாலும் சரி, சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அதை வந்து நம்ம விளக்கு கடையில் வச்சுக்கலாம். அந்த காசெல்லாம் அப்படியே சேர்த்து வச்சுக்கிட்டே வருவாங்க. அது தேய்பிரையாக இருந்தாலும் சரி, வளர்பிறையாக இருந்தாலும் சரி, விளக்கு கடையில் வைக்கிற அந்த 5 ரூபாய் நாணயத்தை சேர்த்து வச்சுக்கிட்டே வரும்போது ஒரு அமௌண்ட் 50 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி சேரும்போது பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு அதை பயன்படுத்திப்பாங்க. வராகி வழிபாடு அப்படின்னாலே சிவப்பு கலர் ரொம்ப விசேஷம். அதே போல் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கும் சிவப்பு நிறம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படின்றதுனாலே சிவப்பு நிற திரியை வந்து நான் அந்த தீபத்துக்கு பயன்படுத்திருக்கேன். பொதுவாகவே வந்து பஞ்சமி திதியில் வந்து சிவப்பு கலர் திரி தான் போடுவேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிறதுனால ஒரு திரியை ரெண்டாக மடித்து, ஒத்த திரி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால் ஒரு திரியை ரெண்டாக மடித்து 5 திரி போட்டுட்டு நம்ம வெத்தலை அந்த காம்பு கிள்ளி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த காம்பு வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டு கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடர், கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு தீபம் ஏற்றிக்கிறாங்க. அதாவது அந்த தீபம் எரிய எரிய அந்த எண்ணெய் சூடாக சூடாக அந்த வெற்றிலையோட அந்த வெற்றிலை காம்போட வாசமும் சரி, அந்த பச்சை கற்பூரத்தோட வாசமும் சரி, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை நமக்கு கொடுக்குங்க. இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. நாக பஞ்சமி அன்னைக்கு வீட்டில் செய்கிற சில எளிமையான பூஜைகள் எப்போவுமே நமக்கு ஒரு கவசம் போல் இருந்து பாதுகாக்கும். பொதுவாகவே வந்து வராகி அன்னை வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த எதிரிகளோட தொல்லை, கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியம் இது போல் எந்த ஒரு கெட்ட விஷயமே அவங்கள நெருங்கவே நெருங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, வராகிய வழிபாடு செய்கிறவங்களுக்கு வாக்கு வன்மை ஏற்படும் அப்படின்னுவாங்க. அதாவது தொடர்ந்து வராகி அன்னை வழிபாடு செய்கிறவங்க என்ன சொன்னாலுமே அது நடந்துடும், அதை வந்து நடத்தி வச்சிடுவாங்களாம் வராகி அன்னை. ஸோ அதனால தான் வந்து வராகியை வழிபாடு செய்கிறவங்க கிட்ட வாதாடாதே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா அவங்களுடைய வாக்குத்தன்மை அப்படின்றது அதிகரிச்சுட்டே போவாங்க. அதுக்காக கெட்ட விஷயங்களை செய்யக்கூடாது. இப்போ ஒருத்தவங்க கெட்டு போகணும் அப்படின்னு சொன்னால் அது அப்படியே நடந்துடும். இப்போ நான் வராகிய வழிபாடு செய்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் அவங்க நல்லா இருக்கக்கூடாது, கெட்டு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் வரும். ஆனால் அதோட பாவம் என்னதாங்க வந்து சேரும். என்னதான் நான் வாக்கு வன்மையால் சொன்னது நடந்துட்டாலுமே அந்த பாவத்தோட தன்மை 7 ஜென்மத்துக்கும் எனக்கு தொடரும் சொல்லுவாங்க. அதனால நல்ல விஷயங்களை சொல்லணும். நமக்கு கெட்டதே கூட செஞ்சவங்களா இருக்கட்டுமே, நல்லா இருந்துட்டு போட்டோம், அதுக்கான பலனை அவங்க அனுபவிக்கட்டும், கடவுள் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி கடவுள் மேலே விட்டுணுங்க. நாம் வந்து யாரையுமே நமக்கு ரொம்ப கெடுதல் பண்ணிட்டாங்க, அவங்க தான் கெடுதல் பண்ணாங்க தெரியும் அப்படின்ற பட்சத்தில் கூட அவங்க கெட்டு போனோம் அப்படின்னு நம்ம நினைக்கவே வேணாங்க. கடவுளாக பார்த்து அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கான தண்டனையை அவங்க அனுபவிச்சிடுவாங்க. இப்போ எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நைவேத்தியமாக என்ன வச்சுருக்கிறேன், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மாம்பழம், அதோட வந்து ஸ்வீட் வச்சுருக்கிறேன், பால், பானகம், இது எல்லாமே வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லா தெய்வங்களுக்கும் பிடிச்சமான நைவேத்தியம் தான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து தீபம் ஏற்றிக்கிறேங்க. அதே போல் இந்த நாளில் நாம் இருக்கிற விரதம், அதாவது இந்த பஞ்சமி அன்னைக்கு, இந்த பஞ்சமி ரொம்ப விசேஷம். நாக பஞ்சமி, கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பஞ்சமி அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கும்போது அந்த விரதத்தோட பலன் அப்படின்றது நம்மளுடைய தாய் மற்றும் உடன் பிறந்தவர்களையும் காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பெண்களுக்குரிய ஒரு விஷயம் என்னென்னா, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய இனிஷியல் மட்டும் மாறாதுங்க, அவங்களுடைய தலையெழுத்தே மாறிடும். ஏன்னா நம்ம செய்கிற ஒரு பூஜையெல்லாம் வந்து நம்ம அம்மா அப்பாவுக்கு போகாது. நாம் செய்கிற பூஜையாக இருந்தாலும் வழிபாடாக இருந்தாலும் சரி, மாமியாரை வீட்டு தான் போய் சேரும். மாமியாரோட முன்னோர்கள், மாமனார் மாமியார் அவங்களுடைய முன்னோர்கள் அப்படி தான் போய் சேரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பஞ்சமி அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய அம்மா அப்பா கூட பிறந்தவங்க நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களையும் போய் சேரும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான பஞ்சமி அப்படின்னா இந்த கருட பஞ்சமி, நாக பஞ்சமியை சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு விபத்துகள் இருந்தாலுமே அது வந்து விலக செய்யும். குடும்பத்தில் வந்து ஒற்றுமையை ஏற்படுத்துகிற ஒரு விரத நாள் அப்படின்னா இந்த ஒரு பஞ்சமி நாளை சொல்லலாங்க. ஆடி மாசத்துல அம்பிகையோட அருளோட நாக தேவதைகளோட அருளையும் பெறுவதற்கான முக்கியமான வழிபாட்டு நாள் தான் இந்த நாக பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமி. ஆடி மாதம் வளர்பிறையில வரும் சதுர்த்தியை நாக சதுர்த்தி அப்படின்னும், அதுக்கு அடுத்த நாளான பஞ்சமி திதியை வந்து நாக பஞ்சமி, கருட பஞ்சமி அப்படின்னு வழிபடுறோம். மகாவிஷ்ணுவோட வாகனமாக இருக்கக்கூடிய கருடனோட அருளையும் நாகங்களுடைய அருளையும் ஒரே நாளில் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நாகங்களை வழிபடுவதாலும், புத்திருக்கிற அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வழிபடுவதும், கருட வாகனத்தில் இருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ணுறதும், கருட பகவானுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த பஞ்சமி திதி அப்படின்றது அதிகாலை 1:23 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1:21 மணிக்கு தொடங்கி 30ஆம் தேதி அதிகாலை 2:29 மணி வரைக்கும் இருக்குங்க. அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாகவே நமக்கு பஞ்சமி திதி இருக்குது. காலையில் வழிபாடு செய்யலாம். அதாவது காலையில் 6 மணி முதல் 8:45 மணி வரையிலான நேரத்திலும், அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் 10:30 மணி முதல் பகல் 1 மணி வரையில கூட கருட பஞ்சமி வழிபாட்டை நாம் செய்யலாம். காலையில் நேரம் இல்லை, சாயந்தரம் தான் பூஜை செய்ய முடியும் அப்படின்றவங்க மாலை 6 மணிக்கு மேலே கருட பஞ்சமி மற்றும் நாகபஞ்சமி வழிபாட்டினை நாம் செய்யலாங்க. நாகபஞ்சமி அல்லது கருட பஞ்சமி அன்னைக்கு கருடனை போல நாமும் கௌரி மாதாவை வழிபாடு செய்யணுங்க.
ஏன்னா வந்து கருட பகவான் கௌரி மாதாவை வழிபாடு செஞ்சுட்டு தான் மேலோகத்தில் இருக்கிற மேலோகத்துக்கு போய் அமிர்த கலசத்தை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால கௌரி மாதா பூஜை செய்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கௌரி மாதா அப்படின்றது வேற யாரும் கிடையாதுங்க. நம்ம பார்வதி தேவி தான் வந்து கௌரி மாதா அப்படின்னு சொல்லலாம். பார்வதி தேவியை வழிபாடு செய்யலாம், மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். இல்லை வேற எந்த அம்மன் படம் இருந்தாலும் அந்த அம்மன் படத்துக்கு நம்ம வழிபாடு செய்யலாங்க. பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம், குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம், காசுனால அர்ச்சனை பண்ணலாம். நம்மளால் என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. கருட பஞ்சமி அன்னைக்கு நாகர்களையும் வழிபாடு செய்யலாம். வீட்டில் வந்து ஒரு சிலர் நாகர், அதாவது நாகர் சிலை மாதிரி வச்சு வழிபாடு செய்வாங்க. அப்படி இருக்கிறவங்க அதுக்கும் சுத்தமான பால் அபிஷேகம் பண்ணி அதையும் வச்சு வழிபாடு செய்யலாங்க. அந்த பாலை நம்ம படைச்சி நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிட்டு பக்கத்தில் புத்து இருந்தால் புத்துல எடுத்து போயிட்டு நம்ம அந்த பாலை ஊற்றலாம். புத்து இல்லாத பட்சத்தில் குறிப்பாக அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகரை சுற்றி இருக்கிற நாகங்களுக்கு ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா மரத்தடியில் ஊற்றலாம். இது எதுக்குமே வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டில் இருக்கிற பூச்செடிக்கு பக்கத்தில் இந்த பாலை வந்து ஊற்றலாங்க. அதாவது வந்து புராணங்களின்படி பாம்புகளோட உலகம் மண்ணுக்கு அடியில் இருப்பதாக நம்பப்படுதுங்க. அதனால மண்ணில் விடப்படும் பால் வந்து நாகலோகத்தை போய் அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்பிக்கைங்க. இந்த வழிபாட்டினை நாக சதுர்த்தி அன்னைக்கும் செய்யலாம். அதாவது திங்கக்கிழமையும் செய்யலாம். ஏன்னா திங்கக்கிழமை சதுர்த்தி திதி வந்தது, அன்னைக்கு செய்ய முடியாதவங்க நாகப்பஞ்சமி அன்னைக்கும் செய்யலாங்க. இல்லை 2 நாளுமே செய்யலாமன்னா அதுவும் ரொம்ப விசேஷம் தாங்க. 2 நாள் கூட செஞ்சலாம். முடிஞ்சவங்க நாகப்பஞ்சமி அன்னைக்கு முழு நேரமும் உபவாசமாக இருந்து வழிபடலாம். ஆடி செவ்வாயில் வரும் நாகப்பஞ்சமி அப்படின்றதுனால அன்றைய நாளில் நாகங்களையும் அம்பிகையும் விரதம் இருந்து வழிபடுவது அப்படின்றது கூடுதலான பலனை நமக்கு தருங்க. விரதம் அப்படின்றது நம்மளுடைய விருப்பம் தாங்க. எளிமையான உணவுகள் எடுத்துக்கலாம். வெறும் பால் மட்டும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு கூட விரதம் இருக்கலாங்க. இல்லை 3 வேளையும் சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாம். 3 வேளையும் வந்து எளிமையான உணவுகளாக சைவ உணவுகளாக எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் கௌரி மாதா மந்திரத்தை நம்ம ஒரு 27 தரம் சொல்லலாங்க. குறைந்தபட்சம் 27 தரம், அதிகபட்சம் எத்தனை தரம் வேணாலும் சொல்லலாங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கணுங்க. கௌரி மாதா மந்திரத்தையும் அதே போல் வந்து ஆதிசேஷன் காயத்ரி மந்திரத்தையும் கருட காயத்ரி மந்திரத்தையும் எல்லாத்தையுமே ஒரு 27 தரம் சொல்லிக்கணுங்க. நம்ம கற்பூரம் ஏற்றும் போது அதில் 2 கிராம்பு வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து மேலே அந்த கற்பூரவல்லி இலை பறிச்சுட்டு வர மறந்துட்டேன். பொழுது போச்சு அப்படின்னா எந்த இலையுமே நம்ம பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. 5 மணிக்கு மேலே எந்த இலையுமே நம்ம பறிக்கக்கூடாது. அதனால் கற்பூரவல்லி இலை பறிச்சுட்டு வரலைங்க. அந்த அகல் விளக்கு வச்சு அகல் விளக்கில் தான் கற்பூரம் வச்சு வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு ஒவ்வொரு மூலை முடுக்குலையும் காமிச்சிட்டு, அதாவது அந்த பெல்லு சத்தமும் இந்த கற்பூரத்தோட வாசமும் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை எதிர்த்து அதாவது வெளியே ஏற்றிடுங்க. வாரத்தில் 2 நாளாவது கற்பூர ஆரத்தி நம்ம வீட்டில் காட்டுறது ரொம்ப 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 நல்லதுங்க. கற்பூரம் அப்படின்றது காணாமல் கரைஞ்சி போயிட்டு கடவுளோட ஐக்கியமாயிடக்கூடிய ஒரு பொருள். சாம்பல் கூட நமக்கு கிடைக்காது அப்படின்றவாங்க. அதனால தான் கற்பூரத்துக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குங்க. அந்த கற்பூரத்தோட அந்த வாசமும் கற்பூரத்தோட ஒளியும் வீடு ஃபுல்லாக காட்டும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்ம என்னதான் பூஜை செஞ்சாலும் கடைசியில் அந்த கற்பூர ஆரத்தி காமிச்சாதான் வந்து பூஜையை முழுமை அடைஞ்சதுக்கான ஒரு பலன் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ கற்பூரத்தை வந்து வாரத்துக்கு 2 தரம் வீட்டில் காட்டுறது ரொம்ப நல்லது. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த குங்குமமும் திருநீரும் வச்சுட்டோம். குங்குமம் வைக்கும்போது எப்பவும் போலதாங்க ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு குங்குமம் நெற்றி வகுட்டில் வச்சுக்கணும், மாங்கல்யத்தில் வச்சுக்கணும். அதே போல் திருநீர் வைக்கும்போது ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் இந்த மந்திரத்தை சொல்லி வச்சு பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் செய்ய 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 நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு தான் பூஜை செய்ய ஆரம்பித்தேன். நான் வந்து தீபம் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நிலவாசலில் வந்து பார்க்கும்போது அந்த தீபம் எரிஞ்சிட்டு இருந்து அப்படின்னா எனக்கு ஒரு பாசிட்டிவாக தோணுங்க. ஒரு வேளை காற்றுல அணைஞ்சிட்டு இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, இருந்தாலும் நம்ம மனசுக்கு ஒரு சாந்தி கிடைக்கும் அப்படின்றதுனால வந்து பார்த்தேன் தீபம் எரிஞ்சிட்டு இருந்ததுங்க. ரொம்ப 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 சந்தோஷங்க. இன்றைக்கி வந்து மன நிறைவான நாள் அப்படின்னே சொல்லலாம். நகையை மீட்டுட்டு வந்தது ஒரு விஷயம். என்னதான் என் நகையை நான் வந்து என் நகையை வச்சு அந்த நகையை மீட்டு இருந்தாலுமே கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்துட்டேன். இப்போ கடன் அப்படின்றது நம்ம நகை தான் இருக்குது, அதை வந்து நம்ம மீட்டுக்கலாம். பொதுவாக கூட பொறுமையாக கூட மீட்டுக்கலாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள். சாயந்தரம் பூஜை பண்ணது மனசுக்கு ஒரு நிறைவாக இருந்ததுங்க. அந்த கௌரி காயத்ரி மந்திரமும் அந்த ஆதிசேஷன் காயத்ரி மந்திரமும் கருட காயத்ரி மந்திரமும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இதை வந்து ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் சொல்லலாமான்னா தாராளமாக சொல்லலாம். இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே கௌரி காயத்ரி மந்திரத்தை ஒரு தரமாவது சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. ஓ மகாதேவேச வித்மகே ருத்ரபத்னீச தீமகி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். இது வந்து ஸ்ரீ கௌரி காயத்ரி மந்திரங்க. அதே போல் ஆதிசேஷன் காயத்ரி மந்திரம் ஓம் சகஸ்ர சீஷாய வித்மகே விஷ்ணு தல்பாய தீமகி தன்னோ நாக பிரச்சோதயாத். இது வந்து ஆதிசேஷன் காயத்ரி மந்திரம். அதே போல் கருட காயத்ரி மந்திரம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு 27 தரங்க. இன்றைக்கி வந்து பூஜை நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேங்க. வராகி அம்மனோட ஃபேஸை பாருங்கள். மற்ற நாளில் இருக்கிறத விட அவங்களுக்குரிய பஞ்சமி திதியில் அவங்க ஃபேஸை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு தேஜஸ் அவங்க ஃபேஸில் இருக்குங்க. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நான் இதை வந்து நல்லா நோட்டீஸ் பண்ணுவேங்க. இந்த மாதிரி பழக்கம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து அபிஷேகம் பண்ணும்போதும் சரி, இல்லை வந்து அலங்காரம் பண்ணும்போதும் சரி, இல்லை அழகாக அவங்களுக்கு வந்து கற்பூர ஆரத்தி காட்டும் போதும் சரி, அவங்க ஃபேஸ் எல்லாம் நல்லாவே நோட்டீஸ் பண்ணுவாங்க. மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோவாக இருக்கட்டும், சிலையாக இருக்கட்டும், அதே போல் வந்து முருகர் சிலையாக இருக்கட்டும், வராகியம்மன் சிலையாக இருக்கட்டும், எந்த சிலையாக இருந்தாலுமே அதை நோட்டீஸ் பண்ணுவேன். அந்த ஃபேஸோடு எனக்கு அந்த மாதிரி தோணுமா என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியலங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி தோணும். மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு நிறைவு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, என்னுடைய பூஜை முறைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.